இங்க ஒருத்தர் டெய்லியுமே அந்த பொண்ணுகிட்ட லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பொண்ணு ஓகே சொல்லாதனால அந்த பொண்ணு ரோட்ல தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனும் அவனோட அண்ணியும் சேர்ந்து அந்த பொண்ணோட மூஞ்சில ஆசிட் அடிச்சு விட்டுறாங்க. இப்போ இந்த பொண்ணுமே ஹாஸ்பிட்டலில் கண்ணு முழிச்சதோ ஆசிட் அடிச்சவனை பத்தி போலீஸ்ல சொல்ல போலீஸுமே அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் டாக்டருமே பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட அந்த பொண்ணுக்கு ஆபரேஷன் முடியிற வரைக்கும் அந்த பொண்ணு அவளோட முகத்தை பார்க்கவே கூடாது சொல்லிடுறாங்க. ஸோ இவங்களுமே அவங்க பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து தனியா விடாம பத்திரமா பாத்துக்கிறாங்க. இப்படி இருக்க அந்த பொண்ணு நைட் ரெஸ்ட் ரூமுக்கு தனியா எந்திரிச்சு போறா. அப்ப அங்க இருக்கிற கண்ணாடியில அவளோட முகத்தை பார்த்து பயங்கரமா கத்தி அலறா. இந்த பொண்ணு அலற சத்தம் கேட்டு பொண்ணோட அம்மாவுமே வந்து அவளை சமாதானப்படுத்தி ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ இந்த பொண்ணுமே ஆபரேஷன்லாம் முடிஞ்சது ஏதாச்சும் வேலைக்கு போலான்னு போறான். ஆனா போற பக்கம்லாம் இவளோட முகம் இப்படி இருக்கிறதுனால யாருமே வேலை தர மாட்டாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் ஆசிட் விக்டிம்ஸ்க்காக என்ஜிஓ நடத்துற ஒரு இடத்துல அந்த பொண்ணுக்கு வேலை கிடைக்குது. ஸோ இப்போ அந்த பொண்ணுமே வேலைக்கு போய் ஜாயின் பண்றா. இப்போ அந்த என்ஜிஓல ஸ்கூல் பொண்ணு மேல ஆசிட் அடிச்சதை விசாரிக்கிறதுக்காக போறாங்க. இப்போ அந்த ஸ்கூல் பொண்ணோட அப்பா அம்மா சொல்றதை கேட்டு ரொம்பவே கஷ்டப்படுறா. ஸோ அவளோட கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கும்போது ஆசிட் இவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறதுனால தான் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்குது, அதை பேன் பண்ணணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சுடுதண்ணி ஊத்துனால ஆசிட்டை ஊத்துனால ஒரே தண்டனை தான் சொல்லி அதுக்கு உண்டான தண்டனையை அதிகப்படுத்தணும்னு சொல்றாங்க. இந்த பொண்ணோட ஃபேஸ்ல ஆசிட் அடிச்சவனுக்கு பத்து வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்றாங்க.